கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவில் இந்திய இலங்கையைச் சேர்ந்த 8500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியுடன் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய திருவிழா நேற்று 14, 15 ஆகிய 2 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இதைத் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து 78 விசை படகுகள், 22 நாட்டுப் படகுகளில் 3400க்கும் மேற்பட்ட பக்தர்கள் நேற்று ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து புறப்பட்டனர். மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜே சந்தீஷ் ஆகியோர் கொடியசைத்து பயணத்தை தொடங்கி வைத்தனர். கச்சத்தீவு சென்றடைந்த பக்தர்கள் இலங்கை கடற்படையினர் பரிசோதனைக்கு பின் ஆலயத்திற்கு சென்றனர். இதேபோன்று இலங்கையில் மன்னார், பேசாலை, நெடுந்தீவு, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 4000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் லூர்த் ஆனந்த் தலைமையில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சிலுவை பாதை மற்றும் சப்பர பவனி நடைபெற்றது. இதன் பின்னர் திருவிழா திருப்பலி நடைபெற்றது. இரவு முழுவதிலும் இந்திய இலங்கை பக்தர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இன்று சனிக்கிழமை காலையில் திருவிழா திருப்பலி மற்றும் இந்திய இலங்கை பக்தர்கள் ஒருங்கிணைத்து கூட்டு பிரார்த்தனை சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் லூர்த் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றன. நெடுந்தீவு பங்கு தந்தை பத்திநாதன், வேர்க்கோடு பங்கு தந்தை அசோக் வினோ மற்றும் இந்தியா இலங்கையிலிருந்து வந்த 50க்கும் மேற்பட்ட பங்கு தந்தைகள், கன்னியாஸ்திரிகள் கலந்து கொண்டு திருப்பலி நடைபெற்றது. இந்தியா இலங்கையிலிருந்து வந்த பக்தர்கள் 8500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அன்பை செலுத்தும் விதமான பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதில் இலங்கை நீரியல் துறை அமைச்சர் ராமலிங்க சந்திரசேகர், இலங்கை கடற்படை கமாண்டர் கஞ்சன பனகுடா மற்றும் கடற்படையினர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் மீனவ சங்க தலைவர்கள் ஜேசுராஜா, சகாய எமிரேட், ஆல்வின் ஆகியோர் இலங்கை நீரியல் துறை அமைச்சரை சந்தித்து படகு மற்றும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண பேச்சுவார்த்தை நடத்திட வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.
மோகன கொஞ்சம் பின்னாடி.
அண்ணா, இங்க பாருங்கண்ணே.
கொஞ்சம் இங்கே வாங்க. சங்கட மோகன கை.
அண்ணா, அண்ணா, இங்க.
அப்படி அங்க வாங்க, அப்படி அங்க வாங்க. வாங்க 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 வாங்க.
தகுதியுடன் ஒப்புக் கொடுக்க நாம் தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய குற்றம், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் ஆகியவற்றை எண்ணி
வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாமல்ல இறைவன் இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம்.
மாநிலத்தோரே, நீங்கள் அனைவரும் மாண்புமிகு இறைவன் மகத்தான அவர் புகழை எடுத்துச் சொல்லுங்கள். புகழை வாழ்த்திக் கூறுங்கள். மகத்தான அவர் புகழை எடுத்துச் சொல்.
இயேசுவுக்கே நன்றி. இயேசுவுக்கே நன்றி. இயேசு போற்றி. இயேசு போற்றி. மரியே போற்றி. மரியே போற்றி. கோடி அற்புதரான தூய
ராமேஸ்வரத்துல இருந்து எடுக்கலையா? இதெல்லாம் ராமேஸ்வரத்துல தான் கடற்கரையில இருந்து கிளம்புற மாதிரி இருக்கு. கட்சியில இருந்து ஆமா இடத்துக்கு.
மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீ நோபலன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை.
அன்பார்ந்த சகோதரர்களே, ஊடக பணியாளர்கள், ஊடகத்துறை.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லாரையும்.